இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு உங்களோடு இணைந்த நானும் இந்த நாளை ஒப்புக் கொடுக்கின்றேன், இணைந்து ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, முல்லா தம் ஊரில் ஒரு முக்கியமான நபராக கருதப்பட்டார். அதே ஊரில் இருந்த ஒரு பணக்காரர் முல்லாவை பிடிக்காது. ஆகையால் அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த பணக்காரருடைய வீட்டில் நடக்கக்கூடிய திருமண அழைப்புதலை, திருமண விழாவிற்காக ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அழைப்புதல் கொடுத்தவர் முல்லாவிற்கு மட்டும் அவர் கொடுக்கவில்லை. இருந்த போதிலும் திருமண நாளன்று முல்லா விருந்திலே அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த முல்லாவை பார்த்த பணக்காரர் சென்று கூறினாரா, நான் தான் உனக்கு பத்திரிகை வைக்கலையே, அழைப்புதலே கொடுக்கலையே, நீ ஏன் விருந்தில் வந்து அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்க முல்லா கூறினாராம், நீ நாகரிகமற்றவர், நீ ஊருக்கெல்லாம் பத்திரிகை கொடுத்தீர், ஆனால் எனக்கு கொடுக்கவில்லை. நான் பெருந்தன்மையோடு அதையெல்லாம் மன்னித்து விட்டேன். அந்த பெருந்தன்மையோடு தான் நான் பந்தியில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறினாராம். தகுதியானவர் தகுதியற்று போனார்கள், தகுதியற்றவர்கள் தகுதி உள்ளவர்களாக மாறுகிறார்கள். அழைக்கப்பட்டோர் வருவேன் என்று கூறியவர்கள் வராமல் போய்விட்டார்கள். ஆனால் தகுதியற்ற நபர்களை இந்த நாளில தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார் ஆண்டவர். எனக்கு தெரிந்த ஒரு பணக்காரர் தன்னுடைய ஒரே மகளுடைய திருமணத்திற்கு ஏழை எளியவர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் அழைத்து அருமையான விருந்து படைத்து அவர்களுக்கு புது துணிமணி வாங்கி கொடுத்ததை என் கண்ணால் பார்த்தேன். பிரியமான சகோதரர்களே, இன்று எத்தனை நபர்கள் இப்படியாக திருமண விழாவிற்கு ஏழை எளியவர்களையும் அல்லது ஒதுக்கப்பட்ட மக்களையும் புறந்தள்ளப்பட்ட மக்களையும் அல்லது மாற்றுத்திறனாளிகளையும் அழைத்து நாம் விருந்து படைக்கின்றோம் என்றால் அவை அத்தனையும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த அருமையான நாளில் அழைக்கப்படக்கூடிய நபர்கள் அழைப்பை இழந்து விடுகிறார்கள். இஸ்ராயேல் மக்கள் அந்த அழைப்பை பெற்றவர்கள் இழந்தார்கள். ஆனால் இதோ புற இன மக்கள், அழைக்காத நபர்கள், இதோ தகுதியற்ற நபர்களை ஆண்டவர் தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார் என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளிலும் கூட நாம் எத்தனையோ அழைப்புதல் பெறுகின்றோம். ஆனால் திருமணத்திற்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு திருமணத்துக்கு செல்கின்றோமா? எல்லோ அழைப்புதல் பெற்றிருக்குமே, அந்த அழைப்புதல் பெற்ற உடனே அந்த விசேஷ இல்லங்களுக்கு நாம் செல்கின்றோமா என்றால் அவை அத்தனையும் இல்லை. இந்த அழைப்புதலே ஒரு கொடை, ஒரு ஆசீர்வாதம். யாருக்கு அழைப்புதல் கொடுக்கிறார்கள்? தெரிந்தவர், அறிந்தவர். அது மட்டுமல்ல, உறவை புதுப்பித்துக் கொள்ள, விருந்து என்பதே அந்த உறவுனுடைய பரிமாற்றம், அன்பினுடைய பரிமாற்றம். சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய நபர்களுடைய இல்லத்தில் நாம் விருந்து உண்ண மாட்டோம். நாம் பார்க்கின்றோம், முகூர்த்த நாள் என்ற பெயரில் 10 கல்யாணம், 10 விசேஷங்கள் எல்லாம் ஒரே நாளில் வைப்பது. விசேஷ வீட்டிற்கு யார் வர முடியும்? அழைப்புதல் பெற்றவர்கள் யார் உயர்ந்தவரோ அல்லது யார் அவர்களுக்கு முக்கியமோ, யார் அவருடைய நெருங்கிய சொந்தமோ அங்குதான் செல்வார்கள். ஆனால் முகூர்த்தம் என்ற பெயரில் இவ்வாறாக அழைப்புதல் பெற்ற பிறகும் கூட நாம் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படியே அழைப்புதல் பெற்றிருந்தாலும் நான் எப்போது செல்கின்றோம்? திருமணமெல்லாம் முடிந்து விருந்தெல்லாம் முடிந்த பிறகு எத்தனையோ நபர்கள் சென்று மணமக்களை வாழ்த்துவதில்லையா? அழைப்புதல் பெற்றோம் என்றால் அந்த அழைப்புதலுக்கு செவிசாய்க்க வேண்டும். நம் அழைப்புதல் பெற்றவுடனே அந்த அழைப்புதலுக்கு நாம் மதிப்பு கொடுக்கின்றன, அல்லது அதிலையும் நான் தராதரம் பார்க்கின்றன, உயர்வு தாழ்வு பார்க்கின்றன, இருக்கின்றவர் இல்லாதவர் என்று பார்க்கின்றன என்றால் இவை அத்தனையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சொல்லே, நம்மை மதிப்பவர்களை நாம் மதிக்க வேண்டும். நம்மை மதித்து அழைப்புதல் கொடுக்கின்றார்கள் என்றால் அவர்கள் யாராக இருந்தாலும் செல்ல வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குருவானவர் இருக்கின்றார். அவர் யார் நீங்க வாங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னா போயிடுவார். யாராக இருப்பினும், தெரிந்தவரோ தெரியாதவரோ, நல்லதோ கெட்டதோ, வாங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னா போதும், சென்று விடுவார். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட அந்த அழைத்தவர்களை மதித்து அந்த நிகழ்வுகளை, அந்த விசேஷங்கள்ல அல்லது அந்த காரியங்கள்ல பங்கேற்று இறையாசிரியை கொடுக்கக்கூடிய மக்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. தகுதியற்ற என்னை நீ தகுதியுள்ளவராக மாற்றினீர், அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் சொந்த பந்தங்கள் தெரிந்தவர் அறிந்தவர் யாரெல்லாம் அழைப்புதல் கொடுக்கிறார்களோ கண்டிப்பாக நிச்சயமாக அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் அந்த காரியங்களில், அந்த நிகழ்வுல, அந்த விருந்தில் தவறாமல் பங்கேற்கக்கூடிய உந்து சக்தியை தாரும் அப்பா. இந்த முகூர்த்தம் என்ற பெயரில் நாங்கள் செல்லாமல் எங்களுக்கு ஏற்ற நாளை நாங்கள் தேர்வு செய்து, ஏதோ அந்த முகூர்த்தம் இல்லாத நாட்களில் விசேஷங்களை வைத்து எல்லாருக்கும் விருந்து படைப்போம், எல்லோரும் நிறைவாக வாழ வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் எங்கள் வாழ்க்கையில தகுதியற்ற அந்த அழைப்புதல் பெறாத நபர்களை நீர் ஆசீர்வதித்ததாக கூறுகிறேன். விருந்து படைக்கின்ற போது தகுதியற்ற மற்றவர்களை அழைத்து தகுதி உள்ளவராக மாற்ற கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.